வருஷத்துல ஒரு நாள் கூடுற சந்தை. இன்னைக்கு ஊர் பெரிய மனுஷங்க அங்கதான் இருப்பாங்க. என்ன வேணும்? ரெண்டு போரட்டாவ கொஞ்சம் குருமா வேணும். ஏண்டா பாள்ட்டா பார்த்தலையா? குதிரை சந்தையில வந்து என்ன வேணும்னு கேக்குறீயாடா? குதிரை யாரு ஒன்னுதான். நீங்க நீ எதுக்கு வந்த? சந்தையில சாணி பர்க்க வந்தங்க கோமணம் கட்டி சாணி பருக்கு வந்த நாய் ஓனர் ஆகணும் Yeah வெட்டு புத்துங்கிறதே இவனுக்கு தொழிலா போச்சு ரத்தத்தை பாக்குறேன்னா இவனுக்கு தூக்கமே வராத இந்த ரெண்டு சாரா வியாபாரினால ஏழு எட்டு வருஷமா எத்தனை குடியில தாண்டி இறங்கிடுச்சு இன்னும் குட்டி இல்லாம இருக்காங்கல்ல சாரா இதுல லட்ச லட்சமா பணம் கொடுத்துட்டு அந்த சுமி இருந்தா ஆட்டம் போடுறாங்க போதும் மனசில இருந்து உடம்பு வரைக்கும் நான் எதையுமே உங்க கிட்ட மறைச்சிடல சாமி ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாத்தையும் எங்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க

ஆனா என் வயத்துல ஒண்ணு வாழ்ந்துகிட்டு இருக்கு அதுக்காக இந்த வீட்டை விட்டு போற நீ உழவா கையிடுங்க என்னம்மா இது இந்த நேரத்துல போய் சண்டை போட்டு என் குழந்தை இந்த ரத்த வழியில பிறக்க வேண்டாம் நான் போறேன் சொல்லாம போனா தேடி வந்துருவீங்க அதான் சொல்லிட்டு போறேன் என்ன தேடி வராதீங்க அப்படி வந்தீங்கன்னா சாகிறது நான் மட்டும் இல்ல மயத்துல வளர உங்க அம்மா, தான் சரிப்பா வாமா இது யாருமா என் ஃப்ரெண்டா அமுதா

சரியம்மா ரெண்டு பேரும் அம்மாட்ட போய் ஏதாவது சாப்பிட்டு விளையாடிட்டீங்க